வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி போயிருக்காருல்ல, ஜெர்மனியில் திராவிட மாடல் அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஜெர்மனி மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். First time right parties are leading polls in the UK, France, Germany. UK, France, ஜெர்மனியில் நடக்கக்கூடிய தேர்தல்களில் வலதுசாரிகள் இப்போ வந்து ஜெயிச்சுக்கு இருக்காங்க. மக்களுடைய ஆதரவு வலதுசாரிகளை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்களாம் இடதுசாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்து பொருளாதாரத்தை மிக மந்தமாக மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால மக்களுடைய ஆதரவு ரைட் விங் பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு செய்தியை பார்க்க முடியுது. பிஜேபியெல்லாம் வலதுசாரி கட்சி. அப்போ உலக அளவில் வலதுசாரிகளுக்கு ஆதரவு குவிய ஆரம்பிச்சிருக்கு முதல்வர். அதில் ஜெர்மனியும் ஒன்று. அந்த ஜெர்மனிக்கு போயிட்டு ரைட் விங்கு தீவிரமாக எதிர்க்கக்கூடிய திராவிட மாடலை பற்றி முதல்வர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக ட்ரோல் பண்ணுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டீ கடை உற்பத்தியாளர்கள் சங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, தமிழகத்தில் டீ மற்றும் காஃபியுடைய விலையை உயர்த்த முடிவெடுத்திருக்காங்க. டீ 12 ரூபாயிலிருந்து 15 ரூபாய்க்கு உயர போதான். காஃபி 15 ரூபாயிலிருந்து சிங்கிள் கிளாஸ் காஃபி 15 ரூபாயிலிருந்து 20 ரூபாய்க்கு உயர்த்த முடிவெடுத்திருக்காங்களாம். அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பால் விலை உயர்வு, பிறகு டீ தூள் காஃபி தூளுடைய விலை உயர்வு, போக்குவரத்து செலவு, இதனால டீ காஃபியுடைய விலையை உயர்த்த நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சிங்கிள் காஃபி 20 ரூபாயா? அதுக்கு 3 இட்லி வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதான் மக்களுடைய ஃபீட்பேக்காக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற தேர்வு, டிஎன்பிஎஸ்சி தேர்வு. அதில் 2 கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்கல்ல, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் மிகப்பெரிய அளவில் சொதப்பி வச்சிருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு கேள்வியில் பார்த்தீங்கன்னா, முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிற ஐயா வைகுண்டரின் பெயரை எப்படி தெரியுமா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க ஆங்கிலத்தில்? The god of hair cutting அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காங்க. முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறது எங்க இருக்கு? The god of hair cutting அப்படிங்கிறது எங்க இருக்கு? என்ன டிரான்ஸ்லேஷன் இது? டிரான்ஸ்லேஷன்ல தீய வச்சு கொடுத்த அப்படிங்கிற மாதிரி இப்படி பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இது ஒன்னா. இன்னொன்று என்ன அப்படின்னா, 2024 இந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டம் குறித்து சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி 4 ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஆப்ஷனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐநா சபைக்கிட்ட இருந்து இந்த திட்டத்துக்கு பாராட்டு கிடைச்சிச்சு, விருது கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆங்கில டிரான்ஸ்லேஷன் எப்படி தெரியுமா எழுதியிருக்காங்க? It begged the யுனைடெட் நேஷன்ஸ் அவார்டு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதாவது ஐநா சபைக்கிட்ட இருந்து பிச்சை எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதற்கான தமிழ் அர்த்தம். ஆஸ்திரியா ஸ்டாம்பு, ஆக்ஸ்போர்டில் உருவப்படம், இது மாதிரி காசு கொடுத்து கிடைக்கக்கூடிய விஷயத்த அவங்க கொடுக்குறாங்க, அந்த பெரிய பெரிய அமைப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னு மடைமாற்றி இப்படி திணித்து திணித்து இப்படி ஓட்டிக்கு இருக்காங்க. இந்த கொஸ்டினை தயார் பண்ணவருக்கு உண்மையிலே டவுட் வந்திருக்கும் போல. உண்மையிலேயே இது அவங்களா கொடுத்ததா இல்லை காசு கொடுத்து வாங்கினதா அப்படிங்கிற டவுட்டு கொஸ்டின் எடுத்த வரைக்கும் வந்திருக்கும் போல. அரசு பணி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் டே அண்ட் நைட்டாக படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது மாதிரியான கொஸ்டின் இப்படியெல்லாம் வந்து பிழை இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு மீது, தேர்வு நடத்தக்கூடிய அமைப்பு மீது எப்படி நம்பிக்கை வரும்? மாணவர்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.